குருவே சரணம். என்னுடைய பேர் பாலாஜி. அன்னை வந்து அஹ், எனக்கு யூடியூப் மூலியமாக தான் தெரியும். தற்செயலாக கொரோனா லாக்டவுன் ஓப்பன் பண்ணப்போ தெரிய வந்தது, அன்னை அவர்கள் வந்து இங்கே குற்றாலம் பக்கத்தில் கடையநல்லூருங்கிற ஊரில் அவங்க ஒரு தியான மண்டபம் அமைச்சிருக்காங்க அப்படின்னு. இப்போ நேரடியாக வந்து அன்னையோட அஹ், தொடர்ந்து பயணிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இதில் ரொம்ப முக்கியமான ஒன்று, கண்ணில் பெறும் யோக அனுபவம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல அன்னை நிறைய கருத்துக்கள் பதிவு பண்றாங்க. இந்த கண்ணில் பெறும் யோக அனுபவம் தான் அஹ், கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம் பதிவு பண்றாங்க. இந்த தீ அச்சை தீச்சை வழங்குதல், இதெல்லாமே அவர் ஒரு யோகி தன்னுடைய யோகத்தின் உச்சமாக தன்னுடைய மூச்சை சீராக்கி அந்த வாசியை கண்ணில் செலுத்தி வரும் அன்பர்களுக்கு இவர்களுடைய பார்வையாலேயே அவர்களுக்கு வந்து பல அஹ், நோய்களிலிருந்து நிவாரணம், நிறைய அவங்களோட படுற கஷ்டத்துல இருந்தெல்லாம் ஒரு நிவாரணமாக இவர்கள் விடும் அந்த மூச்சு கண்ணில் மூலம் அவர்களுக்கு ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுதுங்கிற கருத்தை பதிவு பண்றாங்க. இந்த கருத்துக்கள்லாம் அன்னை சொல்லும்போது ரொம்ப புதுசா இருந்தது. இந்த கருத்துக்கள் மேலும் திருவாசகத்துல இருக்கு, திருமந்திரத்துல இருக்கு, தாயுமான சுவாமிகள் பாடல்ல இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர்கள் அஹ், எந்த நிலையில இருந்தாங்கன்னு ஒரு காமன் ரெஃபரன்ஸா பல அருளாளர்கள் பல காலம் முன்பின் இருந்தாலும் இவர்கள் அனைவருமே வந்து தாம் விடும் மூச்சை இந்த பிரபஞ்ச சக்தியோடு இணைத்து கொண்டு தாம் வாழும் வரை இறை பணியில் வாழும் அஹ், தொண்டர்களுக்கு அவர்கள் உறுதுணையாக வாழ்ந்தும், வாழ்ந்த பிறகு அவர்கள் காலம், இப்ப யம தர்மராஜா சொல்றாரு உங்களுக்கு வந்து இவ்வளவு ஆண்டு காலம் இருக்கு அப்படின்னு, அந்த காலத்திற்கு அப்புறமும் அவர்கள் எல்லாம் தங்களுடைய பூத உடலை பஞ்ச பூதங்களோடு கரைத்து கொண்டு அடியவர்கள் எந்த இடத்துல இருந்தாலும் அவர்கள் ஒரு கண நேரம் அருளாளர்களை நோக்கி சிந்திக்கும் ஆஹ், ஒரு மனநிலை மனப்பக்குவம் வரும்போதெல்லாம் அவர் கண் முன் தரிசனம் கொடுத்து இவர்களை மேல்நிலைக்கு அழைத்து செல்வதாக இருக்கிறது. இதுதான் இந்த கண்ணில் பெறும் யோகா அனுபவம்னு சொல்றாங்க.